இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்முடைய நொய்யல் நதியை பற்றி தெள்ளத் தெளிவாக எனக்கு முன்னால் அண்ணன் நாகராஜ் அவர்களும் பல தலைவர்கள் கூறினார்கள். நொய்யல் நதி நாகரீகம் என்று இருந்ததெல்லாம் நம்முடைய அன்பு சகோதரர் ரவிக்குமார் அவர்கள் அற்புதமாக இந்த புக்கில் கொடுத்திருக்கிறார்கள். இதுபோல ஒரு நாகரீகமாக வளர்ந்த நதி இன்று நார்பட்டு இருக்கின்ற ஒரு சூழ்நிலை இன்று வந்துவிட்டது. இதுக்கு காரணம் என்று கேட்டால் பல தொழிற்சாலையுடைய கழிவு நீர் அந்த நதியிலே கலக்கின்ற காரணத்தால் நிலத்தடி நீர் எல்லாம் இன்று மாசுபட்டு விட்டது. எனவே இதை இப்படியே விட்டுவிட்டால் நம்முடைய எதிர்கால சந்ததிக்கு குடிப்பதற்கு நீர் இல்லாமல் ஒரு சூழ்நிலை வந்துவிடும். அதை மாற்ற வேண்டும் என்றால் இருக்கின்ற அனைவரும் ஒன்றிருந்து மக்கள் போராட்டமாக இந்த போராட்டத்தை கொண்டு வர வேண்டும். ஏனென்றால் உதாரணத்துக்கு சொல்ல வேண்டுமானால் வடபகுதியிலே இருந்த அந்த வறட்சியான பகுதிக்கு ஆனமையால் நன்னார திட்டத்தை கொண்டு வருவதற்கு ஐம்பது ஆண்டு உழைத்த அந்த விவசாயிகளும் விவசாய போராட்ட குழு உழைத்த காரணத்தினால்தான் முன்னாள் முதலமைச்சர் எடப்பாடி அவர்கள் ஆயிரத்தி அறுநூத்தி ஐம்பது கோடி ரூபாயில அந்த திட்டத்தை உருவாக்கி காட்டினார்கள். ஏனென்றால் ஐம்பது ஆண்டு போராட்டம் ஒரு அரசனுடைய கவனத்துக்கு கொண்டு செல்வது எங்கள் மக்கள் போராட்டமாக அந்த போராட்டத்தை மாற்ற வேண்டும். வருகின்ற ஐந்தாம் தேதி நம்முடைய புரட்சித் தலைவர் எடப்பாடி அவர்கள் கொங்கு மண்டலத்துக்கு வர இருக்கிறார்கள். இங்கே இருக்கின்ற விவசாயிகளுடைய பிரதிநிதிகளை நேரடியாக அவர்களிடம் சந்தித்து உங்களுடைய கோரிக்கை வைப்பதற்கு உண்டான ஏற்பாடையும் நான் செய்து கொடுக்கின்றேன். கண்டிப்பாக அவருடைய கவனத்துக்கு கொண்டு சென்று இந்த வாக்குறுதியை நீங்கள் இப்பொழுதே பெறக்கூடிய வாய்ப்பையும் நான் உங்களுக்கு இந்த நேரத்தில் பெற்றுக் கொடுக்கிற தயாராக இருக்கிறேன் நேரத்தில் நான் கூறிக்கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றேன். எனக்கு முன்னால் பேசிய அண்ணன் அற்புதமாக கூறினார்கள். நம்முடைய நொய்யல் நதி எப்படி எப்படியெல்லாம் இருந்தது, எப்படி இதை பாதுகாக்க வேண்டும், அதுக்கு என்னென்ன திட்டங்கள் கொண்டு வர வேண்டும் கூறினார்கள். இன்று நீங்கள் எடுத்துக்கின்ற போராட்டம் நமக்கல்ல, நம்முடைய எதிர்கால சந்ததிக்கு நீங்கள் எடுக்கின்ற போராட்டம். எனவே இந்த போராட்டம் வெற்றி அடைவதற்கு நம் அனைவரும் ஒருமித்த கருத்தோடு செயலாற்ற வேண்டும். இது கட்சிக்கு அப்பாற்பட்டு ஒரு தமிழகம் கொங்கு மண்டலம் செழிக்க வேண்டும் என்ற ஒரு சீரிய சிந்தனையோடு இந்த போராட்டத்தை அனைவரும் முன்னிறுத்தி இந்த போராட்டம் எப்படி சுதந்திர போராட்டத்துக்கு அனைவரும் ஒன்றிணைந்து போராடினோமோ அதுபோல நொய்யல் நதியை பாதுகாப்பதற்கும் அனைவரும் ஒருமித்த கருத்தோடு இந்த போராட்டத்தை எடுத்துச் செல்ல வேண்டும். முதன் முதலாக நம்முடைய தமிழக விவசாய சங்கத்தின் சார்பாக இந்த போராட்டத்தை எடுத்திருக்கிறீர்கள். எப்பொழுதெல்லாம் விவசாய சங்கம் ஒரு போராட்டத்தை எடுக்கிறதோ அது மக்கள் போராட்டமாக மாறி மீண்டும் அது வெற்றியடைந்த போராட்டமாகத்தான் இருக்கும் என்பதை நேரத்தில் நான் கூறிக்கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றேன். ஏன்னு கேட்டால் கிட்டத்தட்ட எழுபத்தி ரெண்டுல ஒரு பைசாவுக்காக விவசாயிகள் போராட்டம் நடத்தி கட்டவட்டி போராட்டம் நடத்தினோம். இன்னைக்கு இலவச மின்சாரமே எந்த அரசு வந்தாலும் இலவச மின்சாரத்தை நீக்க முடியாத அளவுக்கு அந்த போராட்டம் வெற்றி பெற்று இன்று தமிழகத்திலே நடந்து கொண்டிருக்கிறது. அதே போல வடக்கே இருக்கின்ற நம்முடைய அத்திக்கடவு அவிநாசி திட்டத்துக்கு ஐம்பது ஆண்டு போராட்டத்தை நடத்தி காட்டினீர்கள். அது இன்று ஆயிரத்தி அறுநூத்தி ஐம்பது கோடி ரூபாயில் அந்த போராட்டம் நிறைவேற்று இன்றும் இருக்கிறது. சில குட்டைகள் விடுபட்டு இருக்கிறது. அதற்கு இங்கிருந்த விவசாய சங்கங்களுடைய பிரதிநிதிகள் இருக்கின்ற அமைச்சருடைய கவனத்துக்கு கொண்டு சென்று விடுபட்ட குட்டைகளும் சேர்ப்பதற்கு நீங்கள் ஒரு இந்த போராட்டத்தின் மூலமாக அதையும் நீங்கள் எடுக்க வேண்டும் என்ற நேரத்தில் நான் கேட்டுக்கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றேன். அதேபோல் அரசுக்கு திட்ட அரசின் மூலமாக விவசாயிகள் பல திட்டங்கள் கொடுக்கிறார்கள். நீங்க பாத்தீங்கன்னா இன்னைக்கு சொட்டு நீர் பாசனத்துக்கு கொடுக்குறோம். அந்த நிதி வந்து அந்த நிறுவனத்துக்கு தான் போவதுடைய அது நேரடியாக விவசாயிகளுக்கு கொண்டு வரக்கூடிய ஒரு கோரிக்கையும் நீங்கள் வைக்க வேண்டும். என நான் ஒரு விவசாயி என்ற முறையில் கூறுகிறேன். ஏனென்றால் சொட்டு நீர் பாசனம் வந்து அரசின் மூலமாக நாம் சலுகை பெறாமல் போட்டால் அதே தொகைத்தான் போடக்கூடிய ஒரு வாய்ப்பெல்லாம் இருக்குது. எனவே எப்படி பாரத பிரதமர் அவர்கள் நம்முடைய மா வருஷம் ஆறாயிரம் ரூபாய் நேரடியாக வங்கி கணக்கில் வைக்கிறார்களோ அதே போல விவசாயிகளுக்கு எந்த அரசும் நம்மளுக்கு கொடுக்கின்ற சலுகையெல்லாம் நேரடியாக இந்த விவசாய கணக்குக்கு வர வேண்டும் என்பதை நீங்கள் ஒரு கோரிக்கையாக நீங்கள் வைக்க வேண்டும் என்ற நேரத்தில் கேட்டுக்கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றேன். அதே போல கிட்டத்தட்ட ஐந்தாறு தலைமுறையாக ஆண்டு கொண்டு விவசாயம் செய்து கொண்ட பூமி எல்லாம் இன்று கோயில் பூமி என்று இன்று அறிக்கை வந்திருக்கிறது. அதையெல்லாம் நீங்கள் இந்த விவசாயிகளுக்கு பாதுகாப்பு கொடுத்து அதையும் அரசுடைய கவனத்துக்கு கொண்டு செல்லுக்கு நீங்கள் போராட்ட களத்திலே நீங்கள் அதை கொண்டு வர வேண்டும் என்று தாழ்மையோடு வேண்டுகோளை வைத்து, அதுபோல நம்முடைய தெற்கு பகுதியில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ரோடு ஓரத்தில் இந்த பைப் லைன்லாம் கொண்டு போய்க்கலாம். ஆனால் அந்த பகுதியிலெல்லாம் இன்று நம்முடைய விவசாயிகளுடைய அற்புதமான பூமி நம்முடைய சூலூர்லேருந்து நீங்கள் எடுத்தீங்கன்னா கிட்டத்தட்ட மூணு கோடி நாலு கோடி விற்க அந்த பூமியெல்லாம். அதில் பைப் லைன் கொண்டு போகும்போது அந்த பூமியுடைய விலையே இல்லாமல் போயிருந்து விவசாயிகள் எல்லாம் வாழ்க்கையில் ஒரு பெரிய துன்பத்துக்கு காணக்கூடிய சூழ்நிலை இருக்கிறது. அதுக்கு நம்முடைய பாரதிய ஜனதா கட்சியின் மூலமாக அவளும் நாங்களும் நேரடியாக சென்று பார்வையிட்டு அரசுடைய கவனத்துக்கு கொண்டு சென்றிருக்கின்றோம். அந்த பகுதியுடைய விவசாயிகளுக்கும் நாம் அனைவரும் குரல் கொடுத்து அவர்களுக்கும் பாதுகாப்பு கொடுக்கின்ற ஒரு போராட்டத்தை நாம் நிலைநிறுத்த வேண்டும் என்ற நேரத்தில் தாழ்மையோடு கேட்டுக்கொள்ள கடைபிடிக்கின்றேன். எனவே நொய்யல் நதியை தூய்மைப்படுத்துவது இங்கே இருக்கின்ற அனைவருடைய கோரிக்கை, அனைவருடைய சிந்தனை, அனைவருடைய கடமையும் கூட. ஏனென்றால் நீரின்றி அமையாது உலகம் என்று கூறினார்கள். அதே போல அற்புதமான நீரை, சுத்தமான நீரை பெறுவதற்கு நாம் அனைவரும் இந்த போராட்டத்தை எடுக்க வேண்டும். முன்பு இந்த நொய்யல் நதி வரும்போது பார்த்தீங்கன்னா குடிநீருக்காக இங்கிருந்து போர் போட்டு இங்கிருந்து தண்ணி கொண்டு போகிற பல பகுதி. ஆனால் நொய்யல் நதி இருக்கின்ற பகுதி இருக்கின்ற விவசாயிகளுக்கும் பொதுமக்களுக்கும் இன்று வேற பகுதியிலிருந்து குடிநீரை கொண்டு போகிற ஒரு அவல நிலை என்று வந்துவிட்டது. எனவே இதிலெல்லாம் நம் மனதில் வைத்து இந்த நொய்யல் நதியை மாசில்லாத நொய்யல் நதியாக மாற்றுவதற்கு அனை அனைவரும் ஒரு ஒருமித்த கருத்தோடு இங்கே இருக்கின்ற விவசாயிகளோடு சேர்ந்து நாங்களும் உங்களுக்கு கரம் கோத்து கண்டிப்பாக செயலாற்றுவோம். நீங்கள் வைத்த எந்த கோரிக்கை இருந்தாலும் எங்களுடைய பொதுச்செயலாளருடைய கவனத்துக்கு கொண்டு சென்று கண்டிப்பாக நீங்கள் வைத்த கோரிக்கையை நிறைவேற்றுவதிலே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் எப்படி பாரதிய ஜனதா கட்சி உங்களுக்கு கைகோர்க்கிறதோ அதுபோல நாங்களும் உங்களோடு இருந்து கண்டிப்பாக இந்த திட்டத்தை நிறைவேற்றுவதற்கு சட்டமன்ற உறுப்பினர் என்ற முறையிலும் நானும் ஒரு விவசாயி என்ற முறையிலே கண்டிப்பாக உங்களுக்கு எந்த நேரத்திலும் ஒத்துழைப்பை கொடுப்போம் என்று கூறி வருகின்ற ஐந்தாம் தேதி ஆறாம் தேதி ஒரு தேதி நம்முடைய கழகத்துடைய பொதுச்செயலாளர் நம்முடைய கொங்கு மண்டலத்துக்கு வர இருக்கிறார்கள். அவருடைய நேரிலே சந்திப்பதற்குண்டான ஏற்பாடை நம்முடைய அண்ணன் எஸ் பி வேலுடைய கவனத்துக்கு கொண்டு சென்று கண்டிப்பாக நான் பெற்றுக் கொடுக்கிறேன். அவரிடம் நீங்கள் என்ன கோரிக்கை வைத்தாலும் கண்டிப்பாக நிறைவேற்றக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. எனவே நீங்கள் அவரிடம் உங்களுடைய கோரிக்கையை, இது மட்டுமில்லை, விவசாயிகள் சங்கத்தின் சார்பாக அண்ணன் கல்லிருக்கிறதுடைய பொறுப்பாளர் வந்திருக்கிறார்கள், அவரும் பல கோரிக்கை வைக்கிறார்கள். அதுபோல உங்களுடைய கோரிக்கையை நேரடியாக அவரிடம் வையுங்கள். கண்டிப்பாக அவர் நேரடியாக பேசி அந்த கோரிக்கையை நிறைவேற்றக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது என்பதை நேரத்தில் கூறிக்கொண்டு, எனக்கும் ஒரு விவசாயி என்ற முறையிலும் சட்டமன்ற உறுப்பினர் முறையிலும் எனக்கு நேற்று அழைப்பு கொடுத்து இந்த நிகழ்விலே கலந்து கொண்டு வாய்ப்பு கொடுத்த உங்கள் அத்தனை பேருக்கும் எங்கள் சார்பாக மனமார்ந்த வாழ்த்துக்கள் கூறி உங்களுடைய பயணம் வெற்றி பயணமாக அமைய வேண்டும் அமைய வேண்டும் என்று கூறி கொடுத்த வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.